Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல் அவுட்டர் ஜாயின் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபுல் அவுட்டர் ஜாயின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாயின் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ இந்த ஃபுல் அவுட்டர் ஜாயின் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் நான் மேட்சிங் ரெக்கார்ட்ஸை ஷோ பண்ணுறது தான் இதோட மெயின் ஒர்க்கு, சரிங்களா? இப்போ இதில் select star from employee, sorry M okay type பண்ணுறது எம்ப்ளாயி, இதை ஈன்னு வச்சுக்கோங்க. ஃபுல் அவுட்டர் ஜாயின் டிபார்ட்மெண்ட்ஸ் இதை டின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆன் கொடுத்துட்டு E dot department I D equal to D dot department I D. இப்போ இதை கொடுத்துட்டு ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ப்ரீவியஸாக கொடுத்த தெரிட்டிக்கல் எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி தான் என்ன நடக்கும் அப்படின்னா மேட்சிங்காக உள்ள ரெக்கார்டும் மேட்சிங் இல்லாத ரெக்கார்ட்ஸும் இங்கே வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும் எம்ப்ளாயி டேபிளில் பதிமூணு ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு. டிபார்ட்மெண்ட் டேபிளில் வந்து எத்தனை ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு? நாலு ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் மேட்சிங்காக உள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டே ரெக்கார்ட்ஸ் தான். டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது மூணு ரெக்கார்ட்ஸு. ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி பன்னெண்டு ரெக்கார்டு தான் தரும். ஸோ அது போக ரிமைனிங் உள்ள ரெண்டு வேல்யூ எம்ப்ளாயில் ஒரு இது மேட்ச் ஆகாது, டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இது மேட்ச் ஆகாது. அப்போ நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பதினாலுன்னு வரும், சரிங்களா? ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினாலு வந்துருச்சு. ஸோ ஒன் டு டுவெல் வரைக்கும் உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா மேட்சிங் ரெக்கார்ட்ஸ், சரிங்களா? இப்போ இந்த தேர்ட்டீன் எம்ப்ளாயி முத்து அப்படிங்கிறதுக்கு வந்து மேட்சிங் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இங்கே நல் வேல்யூ இருக்குது. ஸோ அதாவது ஏ டேபிள் இந்த ஹையராக்கி நீங்கள் பார்த்துக்கணும் எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறது. மேட்சிங் ரெக்கார்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏ டேபிளில் மேட்சிங் ஆகாத ரெக்கார்டு வந்துருச்சா. அப்புறம் பி டேபிள் அதாவது டிப்ள டிபார்ட்மெண்ட் டேபிளில் மேட்சிங் ஆகாத ரெக்கார்டுங்க வந்துருச்சு. அதுக்கு இந்த ரிமைனிங் வேல்யூ நல்லுன்னு செட் பண்ணிடுச்சு, சரிங்களா? ஸோ இது இப்படி தான் உங்களுக்கு ஃபுல் அவுட்டர் ஜாயின் ஒர்க் ஆகும். ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களால் வந்து ஒரு இன்டர்வியூவில் நல்லா கிளியர் பண்ண முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு டேட்டா அனலிட்டிக் ஜாப்பில் குயிக்காக நீங்கள் போய் லேண்ட் ஆக முடியும், சரிங்களா? Okay friends, we will meet in another video. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க, ஒரு லைக்கை தட்டி விடுங்க, சரிங்களா? We will meet in another video. Thank you all. Thank you. Bye bye.